அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். عن أنس رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: إن الصدقة تطفئ غضب الرب وتدفع ميتة السوء. رواه الترمذي. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் அல்ல அல்லாஹ்விற்கு. அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறச்செயல்கள் பற்றி, ஒரு மனிதன் இந்த உலகத்தில் ஒவ்வொரு செயல்களையும் எவ்வாறு செயல்படுத்த வேண்டும், எவ்வாறு அந்த செயல்களை ரகசியமாக செய்ய வேண்டும், அப்படி ரகசியமாக செய்யப்படக்கூடிய ஒவ்வொரு செயலுக்கும் என்னென்ன நன்மைகள், என்னென்ன அந்தஸ்துகள், என்னென்ன உயர்வுகள் கிடைக்கப் பெறுகின்றது என்பதை பற்றி உண்டான சில தகவல்களை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு சொல்வாங்க. அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ் திர்மிதி ஷரீஃபில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. அனஸ் ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கிறாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக, இன்ன சதகத, ரகசியமான தர்மம், துத்ஃபிஉ கலபர் ரப்பி, இறைவனின் கோபத்தை போக்கிவிடக்கூடியதாக இருக்கின்றது என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு அடுத்தது சொல்றாங்க, அந்த சதகா வ தத்ஃபஉ மீதத்த சூஇ, இன்னும் தீய மரணத்தை விட்டும் தடுக்கக்கூடியதாக பாதுகாக்கக்கூடியதாக இருக்கின்றது என்பதையும் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய இந்த ஹதீஸை நாம் பார்க்கின்ற பொழுது, ஒரு மனிதன் ரகசியமாக செய்யக்கூடிய ஒரு சதகா, ஒரு நன்மையான காரியங்கள் எதுவாக இருந்தாலும் அது அல்லாஹ்வினுடைய பொருத்தத்தை பெற்றதாக அமைய பெருமையானால் அந்த மனிதனுக்கு அல்லாஹ்வினுடைய உதவிகள் என் நிலையிலும் வரக்கூடியதாகவும், அல்லாஹ்வினுடைய கோபத்தை விட்டும் பாதுகாக்கப்பட்ட மனிதராகவும், தீய மரணத்தை விட்டும் அந்த மனிதர் பாதுகாக்கப்பட்டவராகவும் ஆகின்றார் என்பதை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய ஹதீஸை நம்ம பார்க்கிற அன்பானவர்களே. ஆக இதை கொண்டு நோக்கம் என்ன? நாம் செய்யக்கூடிய அறச்செயல்கள் அல்லாஹ் ஒருவனுக்காக வேண்டி இருக்க வேண்டும். பிற மனிதர்களுக்காக வேண்டியோ புகழுக்காக வேண்டியோ பேருக்காக வேண்டியோ அல்லாமல் அல்லாஹ் ஒருவனுக்காக இருக்கும் பட்சத்தில் அது எல்லா விதமான பாக்கியங்களை நமக்கு பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கின்றது. அன்பானவர்களே, வரலாற்றில் ஒரு செய்தியை நம்ம பார்க்கிறோம். முஹம்மது பின் இஸ்ஹாக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகின்றார்கள், மதீனாவில் ஏழைகளும் விதவைகளும் சிலர் வாழ்ந்து வந்தா வாழ்ந்து வாழ்ந்து வந்து கொண்டிருந்தாங்க. அப்படி வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் அவர்களுக்கு தங்களுடைய வாழ்வாதாரங்கள் எங்கிருந்து வருகின்றது, தங்களுக்கு எப்படி அது வருகின்றது என்பதாக அவர்களே அறியாத விதமாக அவர்களுக்கு உதவிகள் என்ன செய்தது, போய் சேர்ந்து கொண்டே இருந்தது. ஒரு நாள் அந்த உதவிகள், அந்த வாழ்வாதாரங்கள் தடைப்பட்ட நிலைமையில் அவர்கள் தவிக்கக்கூடிய நிலைகள் ஏற்பட்டுச்சு. அன்றைய தினம் அன்றைய தினம் ஜைனுல் ஆபிதீன் என்று சொல்லக்கூடிய அலி இப்னு ஹுசைன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மரணம் அடைந்த அந்த நாள். அவர்கள் மரணம் அடைந்த பின்புதான் இந்த மக்களுக்கு தெரிய வந்தது, அதாவது அந்த ஏழைகளுக்கும் விதவைகளுக்கும் தெரிய வந்தது, நமக்கு இதுவரை உதவி செய்தவர்கள் அலி இப்னு ஹுசைன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள்தான் என்பதை என்ன செஞ்சாங்க, உணர்ந்து கொண்டார்கள். எப்படி உணர்ந்து கொண்டார்கள் என்றால், அவர்கள் மரணம் அடைந்த பொழுது அவர்களுடைய முதுகுல இந்த உதவிகளை சுமந்து சுமந்து வந்த அந்த தழும்பு, அதே போன்று அவர்களுக்கு ஏற்பட்ட அந்த வடுக்களை கண்டு என்ன செஞ்சாங்க, இதுவரையிலும் உதவி செய்தவர்கள் அலி இப்னு ஹுசைன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தான் நமக்கு என்ன செஞ்சாங்க, உதவி செஞ்சிருக்கிறாங்க. அவர்கள் மரணம் அடைந்தவுடன் அந்த உதவிகள் என்ன செய்யப்பட்டு விட்டது, தடைபட்டு விட்டது என்பதை உணர்ந்து கொண்டார்கள். ஏன்னா அவங்களுக்கு உதவி சென்றடையக்கூடிய ஒரு நேரம் இரவு நேரமாக இருந்துச்சு. ஜைனுல் ஆபிதீன் எனும் அலி இப்னு ஹுசைன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் என்ன செஞ்சாங்க, இரவு நேரங்களில்தான் தங்களுடைய வாழ்வாதாரங்கள் என்ன செஞ்சாங்க, அந்த மக்களுக்கு உதவினார்கள் என்பதை நாம் என்ன செய்கிறோம், வரலாற்று குறிப்பின் மூலமாக நாம் பார்க்கின்றோம். அப்படி ரகசியமாக செய்த சீதேவிகள் அந்த நன்மைகளை பெரும் பாக்கியமாக பெற்றுக்கொண்டார்கள் என்பதை நாம் என்ன செய்கிறோம், வரலாற்று குறிப்பின் மூலமாக நாம் அறிய முடிகின்றது. இந்த செய்தி இஸ் இஷ்திராகியத்துல் இஸ்லாம் முஸ்தபா சபாயி என்ற நூலில் பதிவாக்கப்பட்ட ஒரு செய்தியை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அன்பானவர்களே, இதை கொண்டு நமக்கு நோக்கம் என்ன என்பதை பார்க்கின்ற பொழுது, நாம் செய்கின்ற ஒவ்வொரு செயலும், அது தொழுகையாகட்டும், நோன்பாகட்டும், தான தர்மங்களாகட்டும், உதவி ஒத்தாசைகள், அதே போன்று குர்ஆன் ஓதுதல் மற்றும் திக்ரு செய்தல் போன்ற இன்ன பிற நற்செயல்களை மறைத்து பழகும்போதுதான் நாம் முகஸ்துதியிலிருந்து நாம் என்ன செய்கிறோம், பாதுகாப்பு பெறுகின்றோம் என்பதை நாம் என்ன செய்கிறோம், இந்த வரலாற்று குறிப்பின் மூலமாக நாம் அறிய முடிகின்றது. அன்பானவர்களை, சுருங்க சொல்ல போனா நாம் செய்யும் அற செயல்களை யாருக்கும் தெரியாமல் மறைத்து கொள்ளும் பொழுது நம்மிடம் தற்பெருமை எழ வாய்ப்பே இல்லை என்பதை வரலாற்று ஆசிரியர்கள் நமக்கு குறிப்பிட்டு காட்டுகின்றார்கள். அன்பானவர்களே, ஆக வாழக்கூடிய தருணத்தில் நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்களையும் அல்லாஹ் ஒருவனுக்காக வேண்டி செய்ய வேண்டும். தொழுகையாக இருந்தாலும் சரி, நோன்பாக இருந்தாலும் சரி, தான தர்மங்களாக இருந்தாலும் சரி, பிற மனிதர்களுக்கு செய்யக்கூடிய உதவி ஒத்தாசைகளாக இருந்தாலும், நன்மையான காரியங்கள் எதுவாக இருந்தாலும் நாம் என்ன செய்யணும், அதை மறைவான முறையில் செய்து அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெறணும். பிற மனிதர்களுக்கு மத்தியில முகஸ்துதிக்காக வேண்டியோ பெருமைக்காக வேண்டியோ செய்யாமல் அந்த காரியத்தை அல்லாஹ் ஒருவருக்காக வேண்டி செய்யக்கூடிய தருணத்தில் அந்த காரியம் நமக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது போன்று அல்லாஹ்வுடைய கோபத்தை விட்டும் அது பாதுகாக்கக்கூடியதாகவும் தீய மரணத்தை விட்டும் ஒரு மனிதனை தடுக்கக்கூடியதாக பாதுகாக்கக்கூடியதாக இருக்கும் என்பதை மேற்கூறப்பட்ட ஹதீஸின் மூலமாகவும் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழிகளும் இந்த வரலாற்று குறிப்பும் ஒரு சிறந்த ஒரு பாடத்தை நமக்கு தரக்கூடியதாக இருக்கின்றது. எல்லாம் வல்ல அல்லாஹ் அத்தகைய நற்செயல்களை அல்லாஹ் ஒருவனுக்காக வேண்டி செய்து அந்த இறை பொருத்தத்தை பெற்ற நன்மக்களாக இந்த உலகிலும் நாளை மறுமையிலும் வாழ வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஆமீன். வாஹிரு தஅவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.